வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் வாக்கு கேட்டு அனல் பறக்கும் பிரச்சாரம் செய்வதை பார்த்திருக்கிறோம். ஆனால் ராணிப்பேட்டையில் வார் நுகர்வோர் பாதுகாப்பு குழு மற்றும் ராணித்தேனி மாத இதழ் சார்பில் அனைவரும் வாக்களிக்க வாருங்கள், உங்கள் ஜனநாயக உரிமையை நிலைநாட்டுங்கள், நூறு சதவீதம் வாக்களியுங்கள் என்பதை வலியுறுத்தி வீடுதோறும் வெற்றிலை பாக்கு வைத்து நூதன முறையில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது.
இரு, இந்த வீடியோ எடுக்கிறேன், அப்புறம் ஃபோட்டோ ஃபோட்டோ எடுத்துரு. அப்படியே இருங்க. கொஞ்சம் இரு, கொஞ்சம் இருங்க.
வாக்குப்பதிவின் அவசியத்தை வலியுறுத்தி நுகர்வோர் பாதுகாப்பு குழுவினரும் ராணித்தேனி மாத இதழின் வாசகர் வட்டம் இணைந்து நடத்திய இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது.
இரு இரு, கொஞ்சம் இரு.
இது மட்டுமில்லாமல் விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி இந்த நிகழ்ச்சியில் வார் நுகர்வோர் பாதுகாப்புவின் தலைவரும் ராணித்தேனி மாத இதழின் ஆசிரியருமான பொறியாளர் கே கங்காதரன் மற்றும் அமைப்பின் நிர்வாகிகள் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் Kirupanandam, Thulasi Nayakkar, P G Jayaramdas, Sundaramoorthy, Muninathan, Rukmani Muninathan, E N Velu, Ishaq, அறிவியல் கண்டுபிடிப்பாளர் மோகனசுகுமார், குணசேகரன் ஆகியோரும் மற்றும் உள்ள பொதுமக்களும் இதில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.